கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை பெருக பண்ணுகிறவர், நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொடுக்கிறவர் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எப்பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்றால், பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் முதல் பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக. அது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகளை கொண்டு நீ நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க, உன்னை பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வசனத்தை தேடி வாசிக்கின்ற பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஒருவேளை 6 நாட்கள் உழைக்கும்படியான சத்துவத்தை, பலனை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று நாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்கின்ற பொழுது அவர் மீது முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரில் அன்பு கூறுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு ஆண்டவர் உனக்கு கொடுத்த கற்பனைகளை கைக்கொள் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை கற்பனை என்று சொல்லுகின்ற பொழுது அவைகள் நமக்கு பாரமானவைகள் அல்லவே என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். கர்த்தருடைய கற்பனைகளின் வழியாய் நாம் ஓடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நன்றாய் ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிக்கிறார். நம்மேல் கண்ணோக்கமாய் இருந்து நம்மை அவர் பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம்.
அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்குள்ளே பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஏற்ற வேளையிலே தேசத்திலே மழையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். மழை என்பது ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. எனவே நாம் கர்த்தருக்கு ஆராதனை செய்கின்ற பொழுது, அவரை நாம் ஆழமாய் நேசித்து வழி நடந்து வருகின்ற பொழுது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு நடக்கின்ற பொழுது கர்த்தர் தேசத்திலே மழையை கொடுக்கிறார். நம்முடைய பகுதியிலும் கர்த்தர் நல்ல மழையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செய்கின்ற பணியிலே உங்களுக்கு ஒரு உயர்வை, மேன்மையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செய்கின்ற வியாபாரத்திலே, தொழிலிலே கர்த்தர் விருத்தியையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட போதுமானவராக இருக்கிறார். நீ இடம் கொண்டு பெருகுவாய் என்ற வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செயல்பாடுகளை கர்த்தராகிய ஆண்டவர் நன்றாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், 6 நாட்கள் வேலை செய்து பரிசுத்த ஓய்வு நாளிலே அவரை போய் முழு இருதயத்தோடு கூட பணிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழுகின்ற பொழுது மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் உங்களை சகலவற்றிலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவருடைய வியாபார ஸ்தலத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் காணப்படும். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்ற வார்த்தையினாலே உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பப்பட ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். வாழ்க்கையிலே உமக்கு முதலிடம் கொடுக்கவும், பரிசுத்த ஓய்வு நாளிலே உம்மை ஆராதிக்கவும், ஆண்டவரே கற்பனைகளை கை கொண்டு நடக்கவும், அதனாலே மிகுந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளவும் பரிசுத்த ஆவியானவர் வார்த்தைகளை கேட்டவர்களுக்கு அதிகமாய் உதவி செய்வீராக. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்ற வார்த்தை இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.